போன பொருட்கள் கண்டடைய புனித அந்தோணியார்கிட்ட இந்த ஜெபத்தை சொல்லுவாங்க. இந்த ஜெபம் எப்படி, இந்த ஜெபம் அந்தோணியார்கிட்ட காணாமல் போன பொருளை ஏன் கேட்கணும் அப்படின்னு ஒரு சின்ன வரலாறு இருக்குது அந்தோணியார்கிட்ட. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. பிரான்சிஸ்கர் துறவி சபையில் அந்தோணியார் சேர்ந்து குருவானவருக்காக இருந்தார். அப்போது அந்த சமயத்தில் அவர் நிறைய விவிலியங்கள்லாம் படித்து நிறைய குறிப்புகள் ஆண்டவரை பற்றி எல்லாமே எழுதி ஒரு புக்கு ஒன்று தயாரித்து வச்சுருந்தார். கொஞ்ச நாளில் அந்த புக்கு காணாமல் போயிடுச்சு. அந்த புக்கு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவர் ஆண்டவர்கிட்ட போய் உக்காந்து ஏசப்பா கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே என் புக்கு காணும், அதில் நான் முக்கியமான உங்களோட குறிப்புகளெல்லாம் நான் எழுதி வச்சுருந்தேன், அந்த புக்கை எனக்கு எப்படியாவது கிடைக்க செய்யுங்க அப்படின்னு வேண்டுறாரு. அந்த புக்கை எப்படி தொலைஞ்சு போச்சுன்னா, அவங்க துறவியர்களே ஒருத்தர் எடுத்துட்டார். சரிங்களா? ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு முடித்து வந்த உடனே அந்த துறவி என்ன நினச்சாருன்னு தெரில, ரொம்ப மன வருத்தப்பட்டு திரும்ப அந்த புக்கை வந்து அந்தோணியார்கிட்டயே கொடுத்துட்டாரு. அப்போது அதுலேருந்து இது மக்களுக்கு வெளியே தெரிய வந்துச்சு. அப்போனா மக்கள் என்ன யோசித்தாங்கன்னா, அப்போனா நாம் அந்தோணியார்கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னோம்னா ஆண்டவர் இயேசுக்கிட்ட நமக்காக பரிந்து பேசுவார், ஆண்டவர் உடனே கொடுத்துருவார் அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க புனித அந்தோணியார். சரிங்களா? இதுதான் நாம் வந்து காணாமல் போன பொருட்களெல்லாம் கண்டடைய அந்தோணியார்கிட்ட ஜெபிக்கணும்னு சொல்கிறோம். சரிங்களா? அந்த ஜெபம் உங்களுக்கு இப்போது நாங்கள் பின்வருமாறு சொல்கிறோம். அந்த ஜெபத்தை கேளுங்க. நடுவில் உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லுங்கள், நினைவு கூறுங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்போது உங்களுடைய குடும்பங்களில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நினைத்து கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தில் உங்கள் உறவினர்கள் பிரிந்திருக்கலாம், உன் மகளோ மகளோ உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம், கணவனோ மனைவியோ பிரிந்திருக்கலாம், சில பொருட்கள் முக்கியமான டாக்குமெண்ட் என்னவா இருந்தாலும் காணாமல் போயிருக்கலாம். இதெல்லாம் கண்டடைய வேண்டுமென்றால் நாம் புனித அந்தோணியாரிடம் இந்த ஜெபத்தை தினமும் சொல்லி செபிப்போம். குடும்பத்தோடு சொல்வது ரொம்ப அவசியம். தனிப்பட்ட முறையிலும் சொன்னாலும் பரவாயில்லை. சரிங்களா? உங்களுக்கு இந்த ஜெபம் பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பயனடைவார்கள். ஓ மகா உன்னத மகத்துவம் பொருந்திய புனித அந்தோணியாரே, சகல நன்மைகளும் நிறைய பெற்ற அப்போஸ்தலரே, உங்கள் வேண்டுதலை நினைத்து கொள்ளுங்கள். புதுமைகளை செய்யும் வரத்தை ஆண்டவரிடமாக அடைந்திருக்கிறீரே, உமது ஆதரவை தேடி வந்திருக்கிற அடியேனுக்கு இத்தருணத்தில் உதவி புரிந்தருளும். தேவரீரை கொண்டு இப்பேற்கொத்த மேலான அதிசயங்களை செய்விக்கிற ஆண்டவரை நான் மென்மேலும் மகிமைப்படுத்தி கொண்டாடி வருகிறேன். ஆமேன். பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.